காந்தி ஜெயந்தியை அகிம்சையை வலியுறுத்தி பல்வேறு சிவில் கிளர்ச்சிகள் மூலம் இந்தியர்களை சுதந்திர பாதையில் அழைத்து சென்றவர் மகாத்மா காந்தி. வெள்ளையனே வெளியேறு இயக்கம், சத்தியாகிரக போராட்டம், ஒத்துழையாமை இயக்கம் மற்றும் கீழ்ப்படியாமை இயக்கம் ஆகியவை நமது சுதந்திர போராட்டத்தின் முக்கிய தூண்களாக நமது தேசத்தின் வரலாற்றில் உருவாக்கப்பட்டவை. மகாத்மா காந்தி இந்த வெகுஜன இயக்கங்களை கடுமையான அகிம்சை நடைமுறையுடன் வழிநடத்தினார். அவரை கொண்டாடும் வகையில் சேரன் மகாதேவி காந்தி பூங்காவில் உள்ள காந்தி சிலைக்கு சேரன் மகாதேவி லயன்ஸ் கிளப் சார்பில் தலைவர் முத்துராஜன், செயலாளர் பெருமாள், பொருளாளர் டென்னிஸ், பட்டய தலைவர் தேவராஜன் மற்றும் உறுப்பினர்கள் அலெக்ஸ், பனிமயம் ஆகியோர் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சேரன் மகாதேவி காந்தி பூங்காவில் இருக்கக்கூடிய காந்தி சிலைக்கு சேரன் மகாதேவி டவுன் அரிமா சங்கத்தின் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவது செலுத்தி வருகிறோம். இந்த ஆண்டு காந்தி ஜெயந்தி இரண்டாம் ஜெயந்தி முன்னிட்டு பட்டய தலைவர் தேவராஜன் தலைமையில் தலைவர் முத்துராஜன், செயலாளர் பெருமாள், பொருளாளர் டென்னிஸ், அலெக்ஸ் மற்றும் பணிமயம் ஆகியோர் முன்னிலையில் இன்னைக்கு காந்தி ஜெயந்தி விழாவை முன்னிட்டு காந்தி ஜெயந்தியை மாலை அணிவித்து அவர்களை கௌரவித்தோம்.
அவர் பிறந்த நாள்.
இந்த இனிய நாளில் எங்களுடைய பட்டய தலைவர் தேவராஜன் அவருடைய பிறந்த நாள் அக்டோபர் ரெண்டு பிறந்த நாள். அவருக்கும் பிறந்தநாள் வாழ்த்தையும் சால்வை அணிவித்து அவருக்கு பாராட்டுகளை தெரிவித்தோம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.